வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம்.
உடலுக்கும் உயிருக்கும் ஒத்த உறவு. இன்றைய சிந்தனை உடல் உயிர் இணைப்பு என்று நாம் யோகத்தின் முதல் நிலை யோகத்தை உணர்ந்து கொண்டிருக்கிறோம். maharishi அவர்கள் யோகம் என்பதை 4 நிலைகளிலே சொல்லுவார்கள், 4 வகையான இணைப்பு என்று சொல்வார்கள். அதில் முதல் இணைப்பு என்பது உடல் உயிர் இணைந்து இருக்க வேண்டும், அந்த இணைப்பு என்று சொல்வார்கள். இப்போ அந்த இணைப்பு என்று இருந்தாலும் அந்த உயிருக்கும் உடலுக்கும் ஒத்த உறவு என்பது இன்றைய சிந்தனை. இணைப்பு இருக்கிறது, உடலுக்கும் உயிருக்கும் இணைப்பு இருக்கிறது, இரண்டும் இணைந்துதான் இருக்கிறது. ஆனால் அது இசைந்து இருக்கிறதா என்பது ஒரு கேள்வி. இன்றைய காலகட்டத்தில் உயிரும் உடலும் இணைந்து இருப்பதற்கான ஆராய்ச்சிகளை கண்டுபிடித்துக் கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் அந்த இசைவாக இருக்கிறதா என்பதில்தான் இன்னைக்கு நிறைய குளறுபடிகள். அதாவது இன்னைக்கு மருத்துவ உலகத்திலே அதாவது இறப்பின் வயது ஒரு ஆவரேஜ் ஏஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மரணத்தினுடைய அந்த ஆவரேஜ் ஏஜ் அப்படிங்கிறது காலத்தால் கூடியிருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். அப்படி என்றால் அது ஆரோக்கியம் கூடியிருக்கிறது என்று எடுத்துக்கொள்ள முடியுமா என்றால் எடுத்துக்கொள்ள முடியாது. இன்னைக்கு மெடிக்கல் சயின்ஸ் சொல்லக்கூடிய சக்சஸ் என்பது என்ன என்று சொன்னால், உடல் உயிர் இரண்டையும் இணைத்து வைத்திருக்கிறது. அதற்கு மருத்துவத்தில் நிறைய ஒரு நவீனமான மருத்துவம் வளர்ந்திருக்கிறது என்பது உண்மைதான். ஆனால் இன்றைய சிந்தனையில் கொடுக்கப்பட்டிருக்கிற உடலுக்கும் உயிருக்கும் ஒத்த உறவு என்ற அடிப்படையில் அந்த இணைப்பை அது வைத்திருக்கிறதா என்றால் இல்லை. ஒரு காலத்தில் நோய் என்று ஏற்பட்டால் அங்கு மரணம் ஏற்பட்டுவிடும். இப்பொழுது என்ன சொல்லுகிறார்கள்? நோய் என்று வந்துவிட்டால் அந்த நோயை அப்படியே பராமரிப்பு செய்து அந்த உடல் உயிர் இணைப்பு மட்டும் இருந்து கொண்டிருக்கும். ஆனால் கூடவே நோய் என்பது வளர்ந்து கொண்டே இருக்கும். ஆனால் உயிர் மட்டும் பிரியாமல் அதை அங்கேயே இணைத்து வைத்திருக்கக்கூடிய ஒன்று வளர்ந்திருக்கிறது. இப்போ இப்படி இருப்பதனால் நோயோடு வாடுகிற மனிதர்களுடைய எண்ணிக்கை இப்பொழுது அதிகமாக இருக்கிறது. முன்னொரு காலத்தில் மக்கள் இருக்கக்கூடிய மக்களில் ஆரோக்கியமானவர்கள் அதிகமாக இருந்தார்கள். ஆனால் இப்பொழுது நிறைய அன்பர்கள் வயது கூடு அளவுக்கு இருக்கிறார்கள், ஆனால் நோயாளியாகவே இருக்கிறார்கள். அப்ப இதற்கான காரணத்தை கூறுவதுதான் இன்றைய சிந்தனை. அப்ப உடல் உயிர் இணைப்பு இருக்க வேண்டும். அதற்கு ஒரு ஒத்த உறவாகிய இசைந்த இணைப்பு இருக்க வேண்டும். இப்ப இதற்கான காரணத்தை மருத்துவ உலகம் கண்டுபிடிக்கவில்லை. இங்கு maharishi அவர்கள் இந்த தத்துவத்தில் என்ன சொல்லுகிறார்கள்? இது இசைவாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் இது இரண்டையும் இணைத்துக் கொண்டிருப்பது எது என்று ஆராய்ச்சி செய்கிறார். ஆராய்ச்சி செய்யும் பொழுது இரத்த ஓட்டம், காற்று ஓட்டம், வெப்ப ஓட்டம் என்பதுதான் இதை இரண்டையும் இணைக்கக்கூடியது என்று சொல்லுகிறார்கள். விண் என்பது உயிராக இருக்கிறது, மண் என்பது உடலாக இருக்கிறது. இந்த இடையில் இருக்கக்கூடிய மூன்று பூதங்கள் தான் அதை இணைக்கக்கூடியதாக இருக்கிறது என்று சொல்கிறார். அப்படி என்றால் இந்த இணைக்கக்கூடிய மூன்றையும் சரியாக பராமரித்தால், அது சரியாக இருந்தால் இணைப்பு சரியாக இருக்கும் என்பதுதான் இங்கு உயிர் சார்ந்த மருத்துவம். இது விஞ்ஞான மருத்துவத்தில் இந்த மூன்று ஓட்டங்கள் என்பதை பார்ப்பதில்லை. அதை உடலாகவும் உடல் இயக்கமாகவும் தான் பார்க்கிறார்கள். அனாட்டமி அண்ட் பிசியாலஜி என்றுதான் பார்க்கிறார். ஆனால் இந்த மூன்று ஓட்டத்தையும் சரி செய்தால் அந்த இணைப்பு இசைவான இணைப்பாக இருக்கும் என்பதை சொன்னவர்கள் சித்தர்கள். இந்த உலகத்திலேயே இந்த ஒரு அரிய சிந்தனையை உலகத்துக்கு கொடுத்தவர்கள் இந்த தென் பகுதியிலே, இந்தியாவின் தென்பகுதியிலே வாழ்ந்த சித்தர்கள்.
அதிலிருந்து தோன்றியதுதான் அந்த சித்த மருத்துவம். இங்குதான் அந்த மூன்று நாடிகள் பார்க்கும் அந்த கலை என்பது தோன்றி, வாதம், பித்தம், சிலேத்துமம் என்று அந்த நாடிகளை பார்த்து இந்த மூன்று ஓட்டத்தில் எந்த ஓட்டத்தில் குறைவு இருக்கிறது, எந்த ஓட்டத்தில் தடை இருக்கிறது, அதை சரி செய்து விட்டால் இந்த உடல் உயிர் இணைப்பு சரியாகிவிடும், இணைப்பு இசைவாக ஆகிவிடும், நோய் இல்லாமல் வாழலாம். இதுதான் இதனுடைய கான்செப்டாக இருக்கிறது. சரி, அப்ப இந்த மூன்றும் எதனால் கெடுகிறது, எதனால் கெடுகிறது என்று பார்க்கும் பொழுது maharishi இன்னும் கொஞ்சம் ஆழமாக செல்லுகிறார். நமது சித்தர்கள் சொன்னது இந்த மூன்று ஓட்டம் சரியாக இல்லை என்று சொன்னால் நோய், அந்த இணைப்பு இசைவாக இருக்காது. அதில் ஒரு ஓட்டத்தை எடுத்துக்கொள்வோம். இப்ப இரத்த ஓட்டம், ஏதாவது ஒரு ஓட்டத்தை எடுத்துக்கொள்வோம். அந்த ஓட்டத்தில் அந்த குறைவு வருவதற்கு காரணம் என்ன என்று சொல்லும் பொழுது அங்கே என்ன சொல்லுகிறார்? ஷார்ட் சர்க்கியூட் ஆஃப் பயோமேக்னட்டிசம் என்று சொல்கிறார். இப்போ இரத்த ஓட்டம், காற்றோட்டம், வெப்ப ஓட்டம், இதற்கு இடையே இதன் ஊடே maharishi அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? உயிர் ஓட்டம் என்ற ஜீவகாந்தத்தின் சுழற்சி என்று ஒன்றை சொல்லுகிறார். இங்குதான் காந்த தத்துவம் வருகிறது. ஜீவகாந்த சுழற்சி, ஜீவகாந்த ஓட்டம் என்று சொல்கிறார். இந்த ஜீவகாந்த ஓட்டம் என்பது எங்கு ஓடிக்கொண்டிருக்கிறது என்பது நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இப்போ இரத்த ஓட்டம் எங்க ஓடுதுன்னா அதுக்கு ஒரு பாதை இருக்கு, அதை சொல்லுகிறோம், அதை நாம் அறிந்து கொள்கிறோம், விஞ்ஞானத்தின் மூலமாக அறிந்து கொள்கிறோம். காற்று ஓட்டம் அதையும் நாம் அறிந்து கொள்கிறோம். வெப்ப ஓட்டம், அதுவும் அந்த வெப்ப ஓட்டம் எந்தெந்த இடத்தில் அதை பயணிக்கிறது என்பதையும் அறிந்து கொள்கிறோம், ஓரளவுக்கு அறிந்து கொள்கிறோம். ஆனால் இரத்த ஓட்டம், காற்று ஓட்டம் இரண்டும் இணைந்துதான் ஓடிக்கொண்டிருக்கிறது. இப்போ இந்த உயிரோட்டம் என்ற ஜீவகாந்தத்தினுடைய ஓட்டம், இதனுடைய பாதை எது, இது எங்கு ஓடிக்கொண்டிருக்கிறது? maharishi அவர்கள் அற்புதமான ஒரு கருத்தை சொல்லுகிறார். உடலில் எத்தனை கோடி செல்கள் இருந்தாலும் ஒவ்வொரு செல்களுக்கு உள்ளாகவும் அது சுழன்று ஓடிக்கொண்டிருக்கிறது என்று சொல்கிறார். அத்தனை கோடி செல்களுக்குள்ளாகவும் அது பயணிக்கிறது என்று சொல்கிறார். அப்படி என்றால் இந்த மூன்று ஓட்டங்களை விட இந்த ஜீவகாந்த ஓட்டம் என்பது நாம் எண்ணி பார்க்கக்கூடிய அளவுக்கு கூட, அதை கற்பனை செய்து கூட பார்க்க முடியவில்லை.
பல கோடி செல்கள் இருக்கிறது. ஒவ்வொரு செல்களுக்குள்ளாகவும் நுழைந்து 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 வெளியேறி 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 அனைத்து செல்களுக்குள்ளாகவும் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஓட்டம் என்பதுதான் இந்த ஜீவகாந்த ஓட்டம், உயிர் ஓட்டம். இது எவ்வளவு பெரிய தத்துவம் பாருங்க. அப்படி ஓடிக்கொண்டிருப்பதிலே தடை என்று ஏற்பட்டால், அப்ப அது எந்த இடத்தில் தடை என்று ஏற்படுகிறதோ, தடை ஏற்படும் பொழுது அந்த உயிரோட்டம், உயிராற்றல் என்பது தடை என்ற இடத்தில் தேக்கம் அடைகிறது. தேக்கம் அடையும் பொழுது இந்த உயிர் சக்தி, உயிர் காந்தம் என்னவாக மாறுகிறது? மின்காந்தமாக மாறுகிறது என்று சொல்கிறார் maharishi அவர்கள். உயிராற்றலை வெறும் காந்தம், ஜீவகாந்தம் என்று சொல்லுகிறார். அதுவே திணிவு வரும் பொழுது மின்காந்தம் என்று சொல்லுகிறார். மேலும் திணிவு வரும்போது ரசாயன காந்தம் என்று சொல்லுகிறார். காந்தத்தை மூன்று வகையாக, இது உடல் உயிர் இயக்கத்தில் உடலோடு உயிரோடு இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய உயிரினங்களில் தான் இது இருக்கிறது. நீங்கள் ஜடப்பொருள்களில் இதையெல்லாம் பார்க்க முடியாது. ஜடப்பொருள்களில் இப்போ நம்ம மின்காந்தம் என்பதை நாம் உருவாக்குகிறோம். ரசாயனம் என்று வரும், உருவாகும். ஆனால் அந்த ஒவ்வொன்றையும் உணரக்கூடிய தன்மையை இங்கே அந்த உயிரினத்தில் தான் அங்கு இயற்கை கொடுத்திருக்கிறது. அதை உணர்வதுதான் இந்த புலன்களுடைய வேலையாக இருக்கிறது. மின்காந்தத்தை உணர்வது எது? காது, கண், இந்த இரண்டும் மின்காந்தத்தை உணர்கிறது. ரசாயன காந்தத்தை உணர்வது எது? நாக்கு, மூக்கு. அதே போல அடிப்படையான காந்தத்தை உணர்வது தோல், அழுத்தம். இப்ப இதைத்தான் இப்படி அந்த காந்தத்தை வைத்துக்கொண்டு இந்த உயிர் ஓட்டத்தை அதில் மின் குறுக்கு என்று சொல்லி அதுதான் வலி என்று maharishi அவர்கள் ஒரு புதிய தத்துவத்தை நமக்கு கொடுக்கிறார். இது சித்த மருத்துவத்தின் ஒரு உயர்ந்த தத்துவமாகத்தான் நான் பார்க்கிறேன். சித்த மருத்துவர்களுக்காண்டி இன்னும் அதை விளக்கமாக கூறக்கூடிய ஒரு தத்துவமாக நான் பார்க்கிறேன். அப்படி அந்த வலி வரும் பொழுது, அந்த வலி நீடிக்கும் பொழுது நோய். அப்ப அது என்ன ஆகிறது? இந்த மூன்று ஓட்டங்களில் ஏதாவது ஒரு ஓட்டத்தை பாதிக்கிறது.
அப்பொழுது நோய். அப்ப இது நீடித்தல் என்பது நோயாக வருகிறது. அப்பதான் சித்த மருத்துவம் அங்கு அதனுடைய பணியை செய்கிறது. அப்ப அந்த சித்த மருத்துவத்துக்கு இன்னும் ஆழமாக சென்று அந்த ஷார்ட் சர்க்கியூட் ஆஃப் பயோமேக்னட்டிசம் என்பதை சொன்னவர் maharishi அவர்கள். ஆக இந்த உடலுக்கும் உயிருக்கும் ஒத்த உறவு என்பது எங்கு அடிப்படையாக இருக்கிறது என்று சொன்னால், இந்த உயிரோட்டமாகிய ஜீவகாந்தம் அளவில் குறையாமல் முறையாக இயங்கிக் கொண்டிருந்தால் அது இசைவான ஒத்த உறவு என்று எடுத்துக்கொள்ளலாம் அடிப்படையாக. அப்ப அடிப்படையிலே இந்த ஜீவகாந்தம் என்ற உயிராற்றல் தான் இங்கு முக்கியம். இப்ப இந்த ஆற்றலை 4 வகையில் பெற்றுக்கொள்ளலாம் என்று இங்கு maharishi அவர்கள் கொடுக்கிறார்கள் அல்லவா? அதில் உணவு, நீர் என்பது ஒன்று, காற்று, ஆகாயம், பூமி. இப்போ இந்த உணவை வைத்துக்கொண்டே நாம் இந்த ஆற்றலை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நாம் முயற்சிக்கிறோம். அதற்காக அதையே வைத்து அடைத்து விடுகிறோம். ஆனால் மற்றவற்றிலிருந்து வரக்கூடிய ஆற்றல்கள் வருவது நின்று விடுகிறது. இந்த இடத்துல ஒரு சிந்தனை நமக்கு கண்டிப்பாக வேண்டும். என்ன என்று சொன்னால், மற்ற இடத்திலிருந்து வரக்கூடிய ஆற்றல்கள் நேரடியாக ஆற்றலாகவே வருகிறது. இந்த இடத்த கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்கணும். நேரடியாக ஆற்றலாகவே வர, இப்ப கோள்களிலிருந்து, அந்த ஆகாயம் என்பதிலிருந்து கோள்களிலிருந்து வரக்கூடிய ஆற்றல் ஆற்றல் ஆற்றலாகவே தானே வரும். ஆமா, பூமியின் அணுச்சிதைவால் ஏற்படக்கூடிய ஆற்றல் அதுவும் ஆற்றலாகவே வரும். அது இரண்டும் டைரக்டா உயிர் சக்தியாகவே வருகிறது. காற்று அதுவும் ஓரளவுக்கு நமக்கு நேரடியாக வரக்கூடிய பயனளிக்கக்கூடியது. ஆனால் இந்த உணவு என்பது என்ன என்று சொன்னால், அது உள்ளே போய் ஜீரணிக்கப்பட்டு அதன் பிறகு ஆற்றலாக மாற வேண்டும். இப்போ நாம ஜீரணிக்க முடியாத உணவை உள்ளே அமைக்க வைத்து விட்டோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இது வெளியிலிருந்து வரக்கூடிய ஆற்றலும் வரவில்லை, இந்த உணவும் ஜீரணமாகி ஆற்றலாக மாறவும் இல்லை. ஆனா நேரம் ஃப்ரீயா வர்றதையும் கெடுத்துவிட்டு நீ மாற்ற வேண்டதையும் மாற்ற முடியாம அதையும் அடைத்து வைத்துக் கொண்டால் அங்கு என்ன ஆகும்? ஆற்றல் குறைபாடு வரும். மனிதனிடம் இப்பொழுது இந்த உடல் உயிர் இணைப்பில் இருக்கக்கூடிய அந்த பங்கத்துக்கு, நோய்க்கு என்ன காரணம் என்று புரிகிறதா? உணவுதான் காரணம். நாம உணவை அடைத்து வைப்பதுதான் காரணம். அதனாலதான் என்ன சொன்னாங்க நம்ம முன்னோர்கள், லங்கனம் பரம அவசதம் என்று சொல்லிவிட்டார்கள். நீ எப்ப பட்டினி போடுறியோ, பட்டினி போடுறப்போ உடம்புல இருக்கிற நோய் போயிரும்பா.
அப்ப உணவை எடுத்துக்கொள்ளாமல் இருந்து நீங்கள் அந்த பிரபஞ்ச சக்தியை நேரடியாக எடுக்கும் பொழுது அங்க என்ன ஆயிடுது? நோய் சரியாகி விடுகிறது. இப்போ நம்ம உணவு மாற்றம் எடுத்து அது குளுக்கோஸா மாறணும் இல்லையா? இப்போ நோயை வந்தோடனே என்ன பண்ணிடுறான்? நேராக குளுக்கோஸ் ஏற்றிடுறான். குளுக்கோஸ் ஏற்றிட்டு கொஞ்சம் சரியான பிறகு அப்புறமேல் பழங்கள் சாப்பிடுங்க, அப்போ உணவு சாப்பிடுங்கன்னு கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வராங்க. நீங்கள் உணவு சாப்பிடும் பொழுது உணவு ஜீரணிக்கப்பட்டு அது ஆற்றலாக மாற வேண்டும். நீங்கள் உணவு சாப்பிட்ற ஜீரணிக்கக்கூடிய உணவை மட்டும் சாப்பிடுங்கள். உங்களது ஜீரண சக்திக்கு தகுந்தாற்போல் சாப்பிடுங்கள். அப்படி இல்லை என்று சொன்னால் சாப்பிடாம சும்மாவாவது இருங்க. அது மற்ற மூன்று வகைகளிலும் ஆற்றலை ஈர்த்து கொள்ளும். இப்பொழுது மனிதனுக்கு இந்த அறிவு கொடுக்கப்படவில்லை. இந்த அறிவு கொடுக்கப்படாதனால் உணவு மட்டும்தான் நம்ம சக்திக்கு அது வழி என்று ஒரு தவறான புரிதல் இருக்கிறது. சாப்பிடாம இருந்தால் எப்படி உனக்கு சக்தி கிடைக்கும் இப்படின்னு திட்டுகிறார்கள். அப்ப இந்த சமுதாயத்துக்கு சொல்ல வேண்டிய கருத்துக்கள் இன்றைய சிந்தனை அடிப்படை சிந்தனையாக இருக்கிறது. இதை மருத்துவர்கள் புரிந்து கொள்கிறார்களோ இல்லையோ, அன்பர்கள் புரிந்து கொண்டு உணவை குறைத்துக் கொள்ளுங்கள். அதனாலதான் சொல்றாங்க, பாதி சாப்பாடு, கால்வாசி நீர், மீதி எம்டியா விடுங்க அப்படிங்கிறாங்க. அப்ப என்ன ஆகுங்க? நேரடியாக தூய சக்தி நமக்குள்ள வந்துடும். அப்ப அப்பப்ப இந்த லங்கனம் என்பது நாம் அதாவது பட்டினி போடுவது, பட்டினி போடுவதுன்னா அதாவது உணவு எடுத்துக்கொள்ளாமல் இருக்கக்கூடிய அந்த உபவாசம் என்பதை இருக்க செய்து அளவோடு உணவு உண்டு. அப்படி இருந்தால் இந்த ஜீவகாந்த சுழற்சியிலே தடை என்பதை ஏற்படாது, மின்குறுக்கு என்பதை ஏற்படாது. இந்த இரத்த ஓட்டம், காற்று ஓட்டம், வெப்ப ஓட்டம் சீராக நடைபெற்று கொண்டிருக்கும். இந்த உடல் உயிர் இணைப்பு இசைவான இணைப்பாக இருக்கும். அப்ப இந்த அடிப்படையிலே இந்த ஒரு சிறிய சிந்தனை ஒரு MBBS MD முடிச்சு வரக்கூடிய ஒரு மருத்துவருக்கு கூட ஒரு தெளிவை கொடுக்கக்கூடிய ஒரு சிந்தனையாக இருக்கிறது. அந்த அளவுக்கு முடித்து வந்து அங்கு உடலை சரி செய்யக்கூடிய ஒரு முயற்சியில் கூட அங்கு தோற்று விடலாம். ஆனால் இன்றைய ஒரு சிந்தனை ஒரு மனிதனை ஆரோக்கியமாக வைப்பதற்கு ஒரு அற்புதமான சிந்தனை. இதை maharishi அவர்கள் இலவசமாக உலகம் முழுவதற்கும் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாம் இப்பொழுது கோடி கோடியாக கட்டி மருத்துவம் படித்துக் கொண்டிருக்கிறோம். இதை தெரியாமல் அதை படித்து பலன் ஒன்றும் இல்லை என்ற அடிப்படையில் ஒரு அற்புதமான சிந்தனையை இன்று நாம் வெளிப்படுத்தி இருக்கிறோம். இது உலகம் எங்கும் சென்றடையட்டும், ஆரோக்கியம் பெருகட்டும், அனைவரும் இனிதே வாழ்க, வாழ்க வளமுடன்.